Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான முட்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு வானால வச்சுன்னு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் ஊற்றுறேன் நான். எண்ணெய் காஞ்சதும் பாருங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறேன். நான் வந்து சின்ன வெங்காயம் போடுறேன், ஏன்னா அப்போதான் டேஸ்ட் நல்லா கூடி வரும். உங்களுக்கு வந்து சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சின்னதாக நறுக்கி போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லா நல்லா நறுக்கி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு சின்ன சைஸ் வெங்காயம், ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விடலாம். பாருங்க, தக்காளி வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்ததுனால நல்லா வந்து டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்களும் சேர்த்து பாருங்க. பாருங்க, நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து சிம்ல வச்சுட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஃபைன் பேஸ்டா வந்து அரைச்சி எடுத்துருந்துடலாம். பாருங்க, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளோதான். இதை வந்து நான் வேற இதில் மாற்ற போகிறேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் வந்து நான் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து தேங்காய் நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதோட வந்து நம்ம முந்திரியை சேர்த்துக்கலாம். இதோட வந்து நாலு வந்து சின்ன பட்டையும் கிராம்பும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ வாங்க நம்ம வந்து மசாலாலாம் போட்டு முட்டை குழம்பு ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வதக்குனதுலேயே நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நான் பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நல்லா நறுக்கி வச்சிருக்கேன், இதை நம்ம சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ்ல வச்சு ஃப்ளேம்ல வச்சு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைம்ல வந்து நம்ம கொஞ்சமா கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நீங்க இப்ப டைம்ல உப்பு போட்டாதான் வெங்காயம் வந்து சீக்கிரம். ஒரு சே ஒரு பெரிய சைஸ் வந்து தக்காளி வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா தக்காளி வந்து வதங்கி வரட்டும். பாருங்க, தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைம்ல நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சீரகம் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்திருக்கேன். இதை வந்து நல்லா நான் கொஞ்சம் வந்து அரைச்சி எடுத்து வந்திருக்கேன், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன். அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒன்ஸ் இதை வதக்கி விட்டால் மட்டும் போதும். ஆல்ரெடி வந்து நம்ம வந்து தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. மசாலா மட்டும் நல்லா ஊற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இந்த டைம்ல வந்து வெங்காயமும் தக்காளியும் சேர்த்து அரைச்சி வச்சு விழுத சேர்த்துக்கலாம். இதோட தேங்காவோட சேர்த்து அரைச்சி வச்சுட்டு நம்ம வந்து பேஸ்ட்டையும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் எடுத்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதை ஒன்ஸ் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் அல்லது டென் மினிட்ஸ் வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, எண்ணெய்லாம் திரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம என்னதான் வந்து நம்ம கலரி விட்டாலும் அந்த எண்ணெய் கம்மியாக ஊற்றினாலும் நம்மளுக்கு வந்து எண்ணெய் திரிஞ்சுதான் வரும். இப்போ நம்ம வந்து ஓப்பன்லேயே விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் நம்ம. பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொச்சி வருது. இந்த டைம்ல வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம நாலா பக்கம் லேசா இந்த மாதிரி கீறி விட்டுடலாம். இப்போ நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் கீத்தி நம்ம வந்து சேர்த்துடலாம். நான் ஆறு முட்டை சேர்த்த போறேன். இப்போ நான் ஆறு முட்டையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ சிம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். குழம்பு நல்லா கொச்சி வந்துடுச்சு. இப்போ வந்து மல்லித்தூளை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒயிட் ரைஸ், அப்புறம் சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்கும் காம்பினேஷன் நல்லா இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம சந்தியா குட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.